இந்த ஒரே ஒரு கடிதம் தான் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய தடையாக மாறியது. இன்னைக்கு அந்த கடிதம் சீல் பண்ணி கவர்ல போட்டு ஜட்ஜிட்ட கொடுத்த அந்த கடிதம் இன்னைக்கு வெளியே ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த கடிதத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் மிக முக்கியமான பேசுபொருள். சென்சார் போர்டுல அஞ்சு பேர் படம் பார்த்திருக்கிறாங்க. அதுல ஒரு நபர் அனுப்பிய கடிதம் இதுதான். ஒட்டுமொத்தமாக ஜனநாயகன் படம் இனிமேல் ரிலீஸே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகுதான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த கடிதத்தை படிச்சு பார்த்தாலே நமக்கு முழுசா தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்த ரெண்டு நீதிபதிகள் இதுவரைக்கும் ஜனநாயகன் குறித்து நடந்த எல்லா விவாதங்களையும் கலைத்து தூக்கி எறிந்துவிட்டு புதுசாக இந்த நீதி விசாரணையை துவங்குகிறார்கள். இந்த நீதி விசாரணை திரும்பவும் நீதிமன்றத்திற்கு வர வேண்டும். சென்சார் போர்டு தரப்பும் அபிடவிட் போட வேண்டும், விஜய் தரப்பும் அபிடவிட் போட வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தாக போய் முடிய போகிறது. குறிப்பாக ஏன் இந்த கடிதம் விஜய் படத்தினுடைய ரிலீஸுக்கு இவ்வளவு பெரிய முட்டுக்கட்டை ஏற்படுத்தியது? குறிப்பாக அந்த படத்தில் இருந்த ராணுவ காட்சிகளும் வெளிநாட்டை மையமாக வைக்கப்பட்ட சில சதி உரையாடல்களும் தான் இந்த படத்துக்கு மிக மோசமான பேக் ஃபயர் ஏற்படுத்தி இருக்கிறது என்கிறார்கள். அந்த படத்தில் அப்படி என்ன காட்சிகள் இருந்தது? இந்த சென்சார் போர்டுடைய மெம்பர் என்ன அந்த கடிதத்தில் மத்திய அரசாங்கத்துக்கு எழுதி அனுப்பிச்சார்? ஜனநாயகன் படம் தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸே ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதிபதி கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமாக இருக்கு. கோர்ட்லயே வச்சு மூடி சீல் பண்ண ஒரு கடிதத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த கடிதம் தான் காரணம். எதுக்கு அப்படின்னா இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாததுக்கு முக்கியமான காரணம் இந்த கடிதம். இந்த கடிதத்தை அனுப்பிச்சது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தை சென்சார் போர்டால் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி படம் பார்த்தாங்க இல்லையா, அந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கடிதத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சென்சார் போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த கடிதத்தால இந்த படம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அடிப்படையில ஜனநாயகன் சிக்கல் எங்க வருது அப்படின்னா, ஜனநாயகன் படம் ஜூன் நாலாம் தேதி முடியுது. ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனேயே எப்போ ரிலீஸ் டேட்னு அறிவிக்கிறாங்க அப்படின்னா வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ ஜூன் மாதம் படம் முடிஞ்சிருச்சு. July, August, September, October, November, December, ஆறு மாதம். இந்த ஆறு மாசத்துல இவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா இந்த படத்தை எல்லா வேலைகளையும் முடிச்சு, ஏற்கனவே ஷூட்டிங்கை முடிச்சுட்டாங்க, மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் முடிச்சு இவங்க வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி குறிப்பிட்ட தேதியை ஃபிக்ஸ் பண்ணி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணணும். இதுதான் அவங்களுடைய ப்ராசஸ். இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா செப்டம்பர் மாதம் கரூர் சம்பவம் நடந்துருச்சு. கரூர் சம்பவத்தை மையமாக வச்சு கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி நடந்த மாநாடுகள், இது மாதிரியான கூட்டங்கள்ல விஜய் பேசும்போது நடந்த எழுச்சியான புகைப்பட காட்சிகள், வீடியோ காட்சிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா. இதை எல்லாத்தையும் இந்த படத்துல சேர்த்துறதுக்காக தான் இந்த ஆறு மாசம் டைம் கேப் அவங்க எடுத்திருந்திருக்காங்க. இதுல கரூர் சம்பவம் மிக மிக பெரிய துயரமா போய் விஜய்க்கு ஒரு பேக் ஃபயரா மாறிடுச்சு. இனிமேல் இந்த காட்சிகளை வந்து ஆட் பண்ண முடியாது. ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சிருந்த மற்ற மாநாடு காட்சிகள், அதே மாதிரி வந்து மக்கள் ஷோ காட்சிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆயிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த படத்துல நேரடி காட்சிகளை பயன்படுத்துறதுக்கு, அதாவது விஜயினுடைய பிரச்சார காட்சிகளை பயன்படுத்துறதுக்காக தான் இந்த வேலைகள் நடந்திருக்கு. இந்த வேலைகள் தாமதமானதுனால தான் இந்த படம் சென்சார் போர்டுக்கே எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் மாசம் தான் வருது. ஏற்கனவே நாங்கள் ஜூன் நாலாம் தேதியே படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இப்போ ஜூன் நாலுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஒரு கேப் இருக்கு பாத்தீங்களா? இந்த கேப்ல தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலையில பல குழப்பங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக கரூர் சம்பவத்தை மையமாக வைத்து பல காட்சிகளை திருத்த வேண்டிய நெருக்கடி இந்த ப்ரொடக்ஷன் தரப்புக்கு வந்திருக்கு, விஜய் தரப்புக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ ஜூன் நாலாம் தேதி ஃபைனல் பண்ணப்பட்ட அந்த படம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அறிவிப்பு வர்றாங்க, நாங்கள் வந்து சென்சார் போர்டு கொடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. டிசம்பர் பதினெட்டாம் தேதி சென்சார் போர்டு கொடுக்குறாங்க. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்சார் போர்டினுடைய எக்ஸாமினேஷன் கமிட்டி, நீங்க நல்லா கவனிக்கணும், சென்சார் போர்டு வேற, சென்சார் போர்டு உருவாக்கக்கூடிய எக்ஸாமினிங் கமிட்டி வேற. சென்சார் போர்டுல ஒரு அஞ்சு மெம்பர் இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய எல்லா படத்தையும் அவங்களே பார்த்து மார்க் போட்டு இது ரிலீஸ் பண்ணலாமா பண்ண வேண்டாமா, யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாமா ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாமான்னு முடிவெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க இன்ஃபேக்ட் படத்தை கூட சென்சார் போர்டுடைய கோர் மெம்பர்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க கமிட்டி போடுவாங்க. ஒரு ரெண்டு சினிமா இயக்குனர்கள், ஒரு நடிகர், இல்லை ஒரு சமூக ஆர்வலர் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க ஒரு அஞ்சு பேருக்குள்ள ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியை படம் பார்க்க சொல்லுவாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கும். நீங்க வந்து பராசக்திக்கு இப்படிதான் நடந்துச்சு. ஸோ சென்சார் போர்டால வந்து ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி அந்த படத்தை பார்த்தாங்க, ஒத்து வரல. திரும்பவும் இன்னொரு ரிவ்யூ கமிட்டி போட்டு அந்த கமிட்டி படம் பார்த்துச்சு, பல சென்சார் கட்டு சொன்னாங்க, வெட்டி ஒட்டி எல்லாத்தையும் கடைசியில படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இதே மாதிரிதான் விஜய் படத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல பத்தொன்பதாம் தேதி சென்சார் போர்டுக்கு போன உடனேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதினாலு கட்டு, அது இல்லாம இந்த மியூட்டு கீட்டு எல்லாம் சேர்த்து மொத்தமா இருபது, இதை ஃபைனலைஸ் பண்றாங்க. இதை நீங்க சரி பண்ணி கொண்டு வாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஓரலா சொல்றாங்க. கடிதமெல்லாம் கொடுக்கல, வாய்மொழியாக அவர் சொல்லுகிறார்கள். இந்த எல்லா வேலையுமே முடிச்சு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ப்ரொடியூசர் திரும்பவும் படத்தை வந்து சென்சார் போர்டு கொண்டு வர்றாரு. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்சார் போர்டுக்கு திருப்பி வந்த படம் ஜனவரி அஞ்சாம் தேதி தான் விஜய்க்கு கம்யூனிகேட் ஆகுது, ப்ரொடியூசர் கம்யூனிகேட் ஆகுது, படத்தை ரிவ்யூ கமிட்டிக்கு நாங்க அனுப்ப போறோம் அப்படிங்கிறது. ஸோ அப்போ டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஜனவரி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் இந்த படம் குறித்து எந்த செய்தியுமே அபிஷியல் கம்யூனிகேஷனாக ப்ரொடியூசருக்கு போகவே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கமிட்டியில, இந்த படத்தை பார்த்த எக்ஸாமினேஷன் கமிட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த கமிட்டியில இருந்து ஒரு நபர் ஒரு கடிதத்தை எழுதி மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு. அந்த படத்துல சில சர்ச்சையான சீன்ஸ் எல்லாம் இருக்கு, டயலாக்ஸ் இருக்கு அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. அதன் அடிப்படையில மேல டெல்லியிலிருந்து சில உத்தரவுகள் வருது. அந்த உத்தரவின் அடிப்படையில இந்த படம் நிறுத்தப்படுது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இப்ப பார்த்த எக்ஸாமினேஷன் கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் பத்தாது, இன்னொரு ரிவ்யூ கமிட்டி போடணும், இன்னொரு கமிட்டி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பார்த்த கமிட்டியில அஞ்சு பேர்த்துல நாலு பேர் படம் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த கடிதத்தை டெல்லிக்கு அனுப்புறார். ஸோ இப்போ இந்த ரிவ்யூ கமிட்டிக்கு இந்த படத்தை அனுப்புற விஷயத்தை அஞ்சாம் தேதி தான் விஜய் ப்ரொடியூசர் தரப்புக்கு சொல்றாங்க. உடனே அவங்க கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. ஆறாம் தேதி ஏழாம் தேதி கோர்ட், ஒன்பதாம் தேதி நீதிபதி ஆஷா அவர்கள் உடனே தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஸோ என்னத்துக்காக இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க விஜய் தரப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு யூஏ சர்டிபிகேட் கொடுங்க, இவங்க ஏற்கனவே தர்றேன்னு சொன்னாங்க, இந்த காட்சியெல்லாம் மாத்த சொன்னாங்க, நாங்க மாத்திட்டோம், எங்களுக்கு கொடுங்கன்னு போய் கேட்டிருக்கிறாங்க. ஆனா நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, சர்டிபிகேட் கொடுக்கணும், ரிவ்யூ கமிட்டிக்கு போக கூடாது, ரிவ்யூ கமிட்டிக்கு போறதுக்கு தடைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. இந்த விஜய் தரப்பு என்ன பிரேயரை கோர்ட்ல வைக்கிறாங்க, எங்களுக்கு என்ன வேணும்னு கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா யூஏ சர்டிபிகேட் வேணும்னு தான் கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனா ஒரு சிங்கிள் நீதிபதி பி டி ஆஷா அப்படிங்கிறவங்க ரிவ்யூ கமிட்டிக்கு போனதையும் தடை போடுறாங்க. இப்படி ரிவ்யூ கமிட்டிக்கு போறதை தடை போடுறது குறித்து விஜய் தரப்பு கேட்கவே இல்லை. கேட்காம நீங்க ஏன் தடை போட்டீங்க அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கு போய் ரெண்டு நீதிபதிகளை கொண்ட அமர்வு இதை விசாரிக்கிறாங்க. ஜனவரி இருபதாம் தேதி அந்த ரெண்டு நீதிபதிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் மணிந்தர் மேகான் மற்றும் ஜி அருள்முருகன், இந்த ரெண்டு பேர் தான் அதை விசாரிக்கிறாங்க. இவங்க விசாரிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, வெளிப்படையாக நீதிபதிகள் இருவருமே சென்சார் போர்டு கேட்கறாங்க. சென்சார் போர்டு என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இங்க இருந்து ஒரு கடிதம் டெல்லிக்கு போச்சுல்ல, அந்த கடிதம் என்ன, அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு கேட்கறாங்க. ஒரு சீல்டு கவர்ல அந்த கடிதத்தை நீதிபதிகள்ட்ட கொடுக்குறாங்க. அந்த கவர்ல இருக்கக்கூடிய கடிதத்தை நீதிபதி வாங்கி படிச்சு பார்க்கிறார். அப்படி படிச்சு பார்க்கும்போது அதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படத்துல ஃபாரின்ல இருந்து ஃபண்டு இந்தியாக்குள்ள வந்து இந்தியாவுல மிகப்பெரிய மத கலவரத்தை உருவாக்குற மாதிரி காட்சிகள் பதிவிடப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க தேசத்துக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாம நிறைய ராணுவ காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு, ராணுவத்தினுடைய லோகோஸ் எம்ப்ளம் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த படத்தை ரிவ்யூ பண்ண கமிட்டியில டிஃபென்ஸ் கிளியரன்ஸ் வேணும். டிஃபென்ஸ் சார்ந்த ராணுவம் சார்ந்த ஒரு நபர் வந்து உட்கார்ந்து எக்ஸ்பர்ட்ஸ் அந்த படத்தை பார்த்து இதை படத்துல பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, பயன்படுத்தப்பட்டதில் சரியாக இதை சொல்லி இருக்கிறார்களா, ராணுவத்தை தவறாக காமித்திருக்கிறார்களா, இது மாதிரியான பல காட்சிகளை வந்து சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு டிஃபென்ஸ் தரப்புல இருந்து ராணுவ தரப்புல இருந்து ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும். இதெல்லாம் செய்யாமையே இவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ரிவ்யூ கமிட்டி போட்டு இதை எல்லாத்தையும் செக் பண்ணணும் அப்படிங்கிறதா அந்த கடிதத்துல இருந்திருக்கு. இந்த கடிதத்தை பார்த்த நீதிபதிகளும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கரெக்ட் தானே, இப்படி செஞ்சிருக்கணும் தானே, இதையெல்லாம் பொருட்படுத்தாம எப்படி சிங்கிள் நீதிபதி பி டி ஆஷா உத்தரவு கொடுத்தாங்க, அதனால அந்த உத்தரவை அவங்க கேன்சல் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நீதிபதி வெளிப்படையா என்ன கேட்கிறாரு, இந்த படத்தை சென்சார் போர்டோட தலைவர் பார்த்தாரா அப்படின்னு கேட்கிறாங்க. சென்சார் போர்டோட தலைவர் படத்தை பார்க்கல. உடனே நீதிபதி எப்படி சென்சார் போர்டு தலைவர் பார்க்காமலே இந்த படத்தை ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அப்பதான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். சென்சார் போர்டோட தலைவர் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் அவசியம் கிடையாது. சென்சார் போர்டு தலைவரால் உருவாக்கப்பட்ட கமிட்டி பார்த்தாலே போதும். அந்த கமிட்டி ஒரு படத்தை ரிஜெக்ட் பண்ணாலும் சரி ஏத்துக்கிட்டாலும் சரி அதை வந்து ரிலீஸ் பண்ணலாம், ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற அதிகாரம் வந்து சென்சார் போர்டுடைய தலைவருக்கு இருக்கு. உடனே விஜய் தரப்பு ப்ரொடியூசர் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதான் அஞ்சு பேர் பார்த்ததுல நாலு பேர் ஓகே சொல்லிட்டாங்களே படம் நல்லா இருக்குன்னு, மெஜாரிட்டி வின்ஸ் தானே, ஏன் நீங்க வந்து அந்த படத்துக்கு சென்சார் போர்டு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கல, சென்சார் போர்டு பண்றது தப்பு அப்படின்னு சொன்னப்ப இல்ல இல்ல ரிவ்யூ கமிட்டி எல்லாருமே அஞ்சு பேருமே படம் நல்லா இருக்குன்னு சொன்னா கூட இந்த சேர்மேன் யாரு, சென்சார் போர்டுடைய தலைவர் நினைச்சா தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். அவர் எத்தனை ரிவ்யூ கமிட்டி வேணாலும் உருவாக்க முடியும். புது சட்டம் அதை தான் சொல்லுது அப்படிங்கிறாங்க. புது சட்டம்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. Cinematography act two thousand twenty one, அதாவது மோடி அரசாங்கம் புது சட்டத்தை கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இதுக்கு முன்னாடி ஒரு படம் சென்சார் போர்டு வந்து அந்த படத்தை கிளியர் பண்ணல அப்படின்னா ட்ரிபியூனலுக்கு போகலாம். ட்ரிபியூனல் அப்படிங்கிறது ஒரு நீதிமன்றம் மாதிரி. இப்போ for example Chennai censor board வந்து ஒரு படத்தை இல்ல இல்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த காட்சிகள் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே பாம்பேல இருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா சென்சார் போர்டு, அங்க போகலாம். அங்க இருக்கிறவங்களும் ஐயோ இது ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா டெல்லியில ட்ரிபியூனல்னு ஒன்று இருக்கும். ட்ரிபியூனல் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கோர்ட் மாதிரி தான். எல்லா துறைக்கும் நிறைய ட்ரிபியூனல்ஸ் இருக்கு. இன்கம் டேக்ஸ் துறைக்கு ட்ரிபியூனல் இருக்கு, கார்பரேட் துறைக்கு ட்ரிபியூனல் இருக்கு, இப்படி நிறைய துறைகள் இருக்குல்ல. ரயில்வேஸுக்கு ட்ரிபியூனல் இருக்கு. முக்காவாசி வழக்கு கோர்ட்டுக்கு போகாம ட்ரிபியூனல்லே முடிஞ்சிடும். ஸோ இந்த ட்ரிபியூனலுக்கு போனா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்றதா பண்ணிடலாம். ஒன்ஸ் ட்ரிபியூனல் முடியாதுன்னு சொல்லிச்சுன்னா படத்தை ஒட்டுமொத்தமா மூடி பொட்டிக்கல போட்டு தீ வச்சு கொளுத்த வேண்டியதான். அதுக்கப்புறம் படம் ரிலீஸே ஆகாது. வேணா வெளிநாட்டுல வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நடைமுறை. மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சினிமாட்டோகிராஃபி சட்டத்துல இந்த ட்ரிபியூனலே இல்லாம பண்ணிட்டாங்க. அப்பவே பெரிய எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. ஸோ இந்த ட்ரிபியூனல் இல்லாம பண்ணுன உடனே பாத்தீங்க அப்படின்னா இப்ப டைரக்டா கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும். இங்க விஜய் தரப்பு பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா இவங்க நேரடியா கோர்ட்டுக்கு போனதுதான். அதான் ட்ரிபியூனல் இல்லையே, அப்ப கோர்ட்டுக்கு தானே போகணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏற்கனவே நீங்க பராசக்தி படத்தை எடுத்து பாருங்க, அவங்களுக்கும் சென்சார்ல இது மாதிரி கட்டெல்லாம் பண்ண சொல்றாங்க. பண்ண சொல்லிட்டு திருப்பி கொடுத்தப்பவும் அந்த படம் இன்னொரு ரிவ்யூ கமிட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த படக்குழு அந்த ப்ரொடியூசர் என்ன பண்றாங்கன்னா வெயிட் பண்றாங்க. அந்த படம் திருப்பி ஒரு ரிவ்யூ கமிட்டிக்கு போகுது. பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் சர்டிஃபிகேட் கிடைச்சு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா விஜய் தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா ரிவ்யூ கமிட்டிக்கே படம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ரிவ்யூ கமிட்டிக்கு போறதையே தடுக்கணுங்கிற நோக்கத்துல வழக்கு போட்டாங்க கோர்ட்ல. உடனே சென்சார் போர்டு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இங்க பாருங்க, ரிவ்யூ கமிட்டிக்கு போறதை யாரும் தடுக்கலாம் முடியாது, நாங்க ரிவ்யூ கமிட்டிக்கு போகோம், எங்களுக்கு ஒரு மாசம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோர்ட் நீதிமன்றத்திலேயே பேசிட்டாங்க. ஸோ இப்போ பிரச்சனை எங்க அப்படின்னா, நீ சென்சார் போர்டு கிட்ட போய் சரண்டர் ஆகி, ஐயா நீங்க ரிவ்யூ கமிட்டி படத்தை பார்க்கட்டும், எந்தெந்த சீன் வச்சுக்கலாம் வேண்டாம்னு கட் பண்ண சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன், எங்களுடைய தரப்பை நான் பேசிக்கிறேன்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். சென்சார் போர்டு ஒரு பெரிய ஆளா, நான் கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனது இருக்கு இல்லையா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாததுக்கு முக்கியமான புள்ளி அதுதான். எந்த வழக்கா இருந்தாலும் சரி, எந்த திரைப்படமா இருந்தாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போயிருச்சு அப்படின்னா அது வருஷ கணக்கா ரிலீஸ் பண்ணாம இழுத்தடிக்கப்படும். அது சாதாரண ஒரு சொத்து பிரச்சனைக்கு போனாலும் அப்படிதான் நடக்கும். ஸோ அதன் அடிப்படையில கோர்ட்டுக்கு போனது விஜய் தரப்பு தான். ஸோ அப்போ இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜஸ்டிஸ் பி டி ஆஷா கொடுத்தது தப்பு, அவங்க வந்து ரெண்டு தரப்பையுமே கேட்டிருக்கணும், ரெண்டு தரப்பையும் கேட்கறதுக்கான போதிய நேரம் கொடுக்கல, குறிப்பாக சென்சார் போர்டு தரப்பு அவங்களுடைய நியாயத்தை அவங்க அஃபிடேவிட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி விஜயினுடைய தரப்பு விஜய் அந்த முழு தகவலையும் அஃபிடேவிட்ல கொண்டு வரணும். அப்படிங்கும்போது ரெண்டு தரப்புமே அவங்களுடைய வாதத்தை கிளியரா எடுத்து வைக்கணும், அதுக்கான டைம் ஃப்ரேம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜுக்கு இந்த வழக்கை வந்து மாத்தி இருக்கிறாங்க. இப்ப நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னொரு சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜு இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப சென்சார் போர்டு என்ன சொல்லும் அப்படின்னா, இல்ல இல்ல எங்களுக்கு ஒரு மாசம் டைம் வேணும், ஒரு மாசத்துக்குள்ள நாங்க ரிவ்யூ கமிட்டி போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. விஜய் தரப்பு வேற வழியே இல்லாம அதுக்கு அடிபணிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா விஜய் தரப்புக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே போட்ட வழக்கை நான் வாபஸ் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாலும் இந்த வழக்கை அவர்கள் வித்ட்ரா பண்ணாலும் திரும்பவும் இது சென்சார் போர்டுடைய ரிவ்யூ கமிட்டிக்கு போய் ரிவ்யூ கமிட்டி பார்த்துட்டு படத்தை எந்தெந்த சீன் கட் பண்ணணும் வேண்டாம்லாம் பண்ணிட்டு டிஃபென்ஸ்ல அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் படம் ரிலீஸ் ஆகும். ஸோ இப்போ ஒட்டுமொத்தமாக இதை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை அடுத்த மாதம் பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ள ரிலீஸ் பண்ணாதான் உண்டு. கண்டிப்பாக அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா தேர்தலுக்கு குறைவான நாட்கள் தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் கோட் ஆஃப் கான்டாக்டை டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அவங்க கோட் ஆஃப் கான்டாக்டை டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ண முடியாது. இருபத்தி நாலு தேர்தப்ப கூட மோடியை பத்தியான ஒரு பயோபிக் வந்துச்சு, ஒரு ரெண்டு பார்ட் வெளியிட்டாங்க. மூணாவது பார்ட் வெளியிட விடாம தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டை காமிச்சு அதை தடுத்துட்டாங்க. ஸோ அது மாதிரி தடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். ஸோ இப்போ அந்த படம் குறித்து விஜய் பண்ண ஒரு மகா தப்பு, ப்ரொடியூஸ் பண்ண மகா தப்பு என்ன அப்படின்னா, சென்சார் போர்டு ரிவ்யூ கமிட்டி போட்டால் நீங்கள் ரிவ்யூ கமிட்டிக்காக வெயிட் பண்ணுங்க, பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க, படத்தை ரிலீஸ் பண்ற தேதியை மாற்றி வைங்க. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் செய்யாம நான் தே தேதி அறிவிச்சிட்டேன், டிக்கெட்டெல்லாம் வித்துருச்சு, அதனால எனக்கு இந்த தேதிக்கு நான் ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு கோர்ட்டுக்கு போனாங்க இல்லையா, அங்கதான் அவங்க வசமா மாட்டிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக விஜயினுடைய வாழ்க்கையை முடிச்சது அந்த ஒரு படமும் அந்த படத்துக்கான ஒரு கடிதமும் தான். இதை மற்றவங்கெல்லாம் செய்யல, அவருக்கு சூனியத்தை அவரே வச்சுக்கிட்டாரு. ஏன்னா கோர்ட்டுக்கு போனதே இங்க ஒரு தப்பா போய் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது முக்கியமான இதுல சந்தேகம் என்ன அப்படின்னா, நீங்க ஜூன் நாலாம் தேதி படத்தை முடிச்சிட்டீங்க, நீங்க ஏன் டிசம்பர் வரைக்கும் சென்சார் போர்டுக்கு அனுப்பாம ஆறு மாசம் வெயிட் பண்ணீங்க? உங்களுக்கு தெரியும்ல, நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஏதாவது படம் வந்தா கான்ட்ரவர்சி ஆகும்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். திரும்பவும் நீங்க ஏன் வந்து இது இழு இப்படி இவ்வளவு தூரம் வச்சிருந்தீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் இந்த ஆறு மாச கேப்ல தேர்தல் பிரச்சாரத்துல எடுக்கக்கூடிய ஃபூட்டேஜை பயன்படுத்தி ஏதாவது ஒர்க் பண்ணலாம்னு தான் வச்சிருந்துருக்கீங்க. அது உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பேக் ஃபயர் ஆயிருச்சு கரூர் சம்பவத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு படத்துல நிறைய ரீஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, அதனால ஒரு டிலே ஆயிருச்சு. அப்போ கரூர் சம்பவம், விஜயினுடைய மெத்தனமான போக்கு, பட ரிலீஸுக்கு அவசர அவசரமா டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அது குறித்து தியேட்டர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது, அடுத்தது நேரடியாக கோர்ட்டுக்கு போனது, இது மாதிரி விஜயினுடைய படத்துக்கு மொத்தமாக அவரே தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டார். கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு எந்த வாய்ப்பு இல்லை இன்னைக்கு வரைக்கும். இதுக்கு மேலே அது வேகமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா மட்டும்தான் முடியும்.